ரெண்டு குட்டி ஆடு, நல்ல புளியம்போர் கலரு. குட்டி என்ன குட்டினே?
ரெண்டு பொட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
இது ஒரு 3 மாசம் 3 மாசம் இருக்கு.
3 மாச குட்டி. 3 மாச குட்டினா அடுத்த ஆடு எதுவும் செனையா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா, ஆடு இளஞ்சனையா இருக்கு.
இளஞ்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
25 ரூபா சொன்னாங்க. நாங்க இப்போ 21ன்னு முடிச்சிருக்கோம்.
21ன்னு. முத விலை இந்த ஆடுக்கும் குட்டிக்கும் என்ன வச்சீங்க? என்ன
நாங்க முத விலை 20 ரூபான்னு வச்சோம். இப்போ கடைசியில் ஒரு 24ன்னு சொல்லி 21ன்னு முடிச்சாச்சு.
இந்த ரெண்டு குட்டி ஆடை ஏன் வாங்கியிருக்கீங்க? இதுல என்ன லாபம் கிடைக்கும், என்ன மனநிலையில வாங்கியிருக்கீங்க?
இது நாங்கள் இல்லை லாபம் அப்படின்லாம் கிடையாது.
20,000 ரூபாய்க்கு மேல போட்டிருக்கீங்க.
எங்கள் வீட்டில் வளர்ப்புக்காண்டி வாங்கியிருக்கோம். இது நம்ம ஒரு ஆசைக்காண்டி வாங்கி.
ஒரு ஆசைக்கு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்சியில இருந்து வர்றோம், மணப்பாறை.
திருச்சி மணப்பாறை.
மணப்பாறை வையம்பட்டிங்க.
மாட்டு சந்தைக்கு ஃபேமஸான ஊர்ல இருந்து வரீங்க.
ஆமாம், ஃபேமஸான ஊர்.
என்ன அவ்வளவு அங்க இருந்து இவ்வளவு தூரத்துல வந்துட்டீங்க?
அங்கெல்லாம் இந்த கொடியாடு கிடைக்காதுங்க, இங்கே கிடைக்குது.
எத்தனை பேர் வந்தீங்க? எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளவு எஸ்டிமேட்ல வந்தீங்க?
நாங்கள் ஒரு
அஞ்சு பேர் வந்தோம்.
சரி, எவ்வளவு எஸ்டிமேட், எத்தனை ஆடுகள், எவ்வளவு பண மதிப்பு இருக்கணும்?
ஆடு வந்து 10 ரூபடி வாங்கியிருக்குங்க. ஒரு 6 ரூபா 7 ரூபா ரேட்டில் வந்தேங்க.
சரி,
இருந்தாலும் ரேட்டு எச்சா இருந்தாலும் கலர் நல்ல கலருங்க.
கலர் நல்லா இருக்கு.
அந்த கலருக்காண்டி தான் குட்டி வாங்கியிருக்கேங்க.
சரி, 5 பேர் வந்தீங்கன்னா ஆளுக்கு எத்தனை எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
மும்மூணு குட்டி வாங்கலாம்னு வந்தேங்க.
சரி,
மும்மூணு குட்டி வாங்கலாம்னு வந்தோம். ஒன்று எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டேங்க.
வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுங்க.
இதுல எல்லாம் குட்டிகளா இருந்த மாதிரி இருக்க.
எல்லாம் ஆமாங்க, குட்டி இருக்கு, ஆடு இருக்குங்க.
இந்த குட்டி ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து ஒன்று வந்து 8000 ரூபா கரையும் வருதுங்க.
8 8 16,000 ஆச்சு.
ஆமாங்க,
சரி, விலை எவ்வளவு குறைக்க முடிஞ்சுதா, குறைக்க முடியலையா?
குறைக்க முடிஞ்சதுங்க. குறைச்செல்லாம் அனுசரித்து கொடுக்குறாங்க. அதெல்லாம்
சரி, இந்த குட்டிகளை அங்க போய் வாங்கி வளர்த்து வித்தா லாபம் இருக்குமா, கிடைக்குமா, இல்ல ஆசைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
நம்ம லாபக்குண்டா லாபம் மட்டும் இல்லைங்க, வளர்ப்புக்காண்டி தான் ஆசைக்கு வாங்கிட்டு போயிருக்கோம்.
ஆசைக்கு.
இதுல இருந்து இனம் பெருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கிட்டு குட்டி எடுத்துக்கலாம்.
ஓ, பெருக்கி குட்டி எடுத்துக்கலாம்னு பாத்துட்டீங்க. ஏன் அப்படி என்ன இந்த கொடியாட்டு மேல பிரியம் உங்களுக்கு?
இருந்தாலும் கலர் மேலே ஆசைங்க, கலர் மேலே ஆசை, அதனால வந்திருக்காங்க.
ம். இவ்வளவு குட்டிகளுக்கு சேர்த்து என்ன விலையாச்சு?
1,60,000 வருதுங்க.
1,60,000 ஆயிட்டு.
ஆமாங்க, மணப்பாறை பக்கம் வையம்பட்டி பக்கத்தில் சடையம்பட்டிங்க.
ஆனா ஆட்டுக்கு குட்டி கிடையாதா?
ஆ குட்டி இல்லைண்ணே.
செனையா இருக்கா? இப்படி குட்டியை பிரிச்சிருக்கீங்க?
ஆ சென்னை ஆடு ஒரு 3 மாதம் சென்னை.
3 மாசம் செனை.
ஆமாம்,
பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல்லு நல்லா இருக்குண்ணே.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
நான் சொன்னது 14.5 சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 12க்கு முடிச்சோம்.
12க்கு முடிச்சிருக்கீங்க, 2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 2000 ரூபா கொடுத்தேன். ஆடு வீட்டில் ஒரு 9 10 ஆடு, 9 ஆடு நிற்கி. ஒரு கிடா இல்லை ஒரு 9 ஆடு நிற்கி.
ம். சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க?
லாபம் நமக்கு ஒரு நேரப்பக்கு மாதிரி வீட்டில் விட்டுட்டா பழகிட்டா நேரப்பக்கு காட்டுடைய ஒரு 2 3 மணி நேரம் போய் மேய்ச்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
ஆ ஆ ம்
ஆடு கொஞ்சமே இருக்கும்.
ம்.
முத வச்சிருந்தேன், முத 10 70 ஆடு வச்சிருந்தேன்.
சரி,
அது இடங்கள் சரியில்லாமல் விற்றுட்டு அது ரெண்டாவது இப்போ ஒரு 10 ஆடு வாங்கி விட்டுருக்கேன்.
மறுபடி பெருக்குறீங்க.
ஆமாம்.
செம்மறி குட்டி கராப்போர் ஜோடி வந்து 8,500.
ஆமாம், 500.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இதெல்லாம் ஒரு 5 மாதம் குட்டி, 6 மாதம் குட்டியாக இருக்கும்.
என்ன இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே, ஏன் இதை?
நம்ம ஏரியாவில் இந்த சைஸ் குட்டி இல்லை.
சரி,
அதனால இப்போ இந்த சைஸ் தேடி வந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்து வாங்கியிருக்கோம்.
புதுக்கோட்டைன்னா திருச்சி புதுக்கோட்டையா?
ஆமாம்.
ஏ அப்பா.
இது வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் இருக்குமான்னு கேட்குறேன்.
தொண்டைமான் தொண்டைமான் புதுக்கோட்டையிலேருந்து வந்து வாங்கியிருக்கோம்.
இல்ல சரி,
நம்மள்ட்ட குட்டி நிற்கிது, இந்த கலரில் இந்த மாதிரி இல்லை, அதனால தேடி வந்தோம்.
எவ்வளவு குட்டிகள் மொத்தம் இன்னைக்கு எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்தோம். ஒரு 80 ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம்.
சரி, சந்தைக்கு வந்ததுல நல்ல கலர் கிடா, நல்ல உயரம், நல்ல கலர், புளியம்போர் கலர், எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர், முகத்தோரணை. பல்லு எப்படின்னா இருக்கு? பக்கத்துல வைங்க மைக்க.
ரெண்டு பல்லுன்னு.
ரெண்டே பல்லு. வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கிருக்கோம்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
28 ரூபா சொன்னாங்க.
சரி,
23,500 வாங்கியிருக்கோம்.
23,500க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு.
கோயிலுக்கா, ஆட்டுக்கா? ஆட்டு பண்ணைக்கு. எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கிறீங்க?
ஆடு 80 ஆடு இருக்கு. காக்கடாய் ஒன்று தான் இருக்கு. அதான் இன்னொரு ஆடு வாங்குவோம்னு சொல்லி.
இந்த ஆட்டுல என்ன சிறப்பு, எப்படி பிடிச்சு போச்சு?
கலருக்காக பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு தான். ஒரு 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
நம்ப முடியாத வளர்ச்சி. ஓஹோ, 5 வருஷம் வச்சுக்கலாம்.
5 வச்சுக்கலாம். ரெண்டு பல்லு தானே, 5 வருஷம் வச்சுக்கலாம்.
இதுல இருந்து வர்ற குட்டிகள் நல்லா வருமா?
நல்லா வரும்.
ஏன் புளியம்போரை செலக்ட் பண்றீங்க?
கலர் அதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் பிடிக்கும்ண்ணே.
கலர் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
சரி சரி. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? 4 தானா? ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி 18,500. ஒரே ஒரு பாலுடி குட்டி, எட்டையாபுரம் பொட்டு. இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டினே.
கிடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, ஏன் வாங்கியிருக்கீங்க?
3 ரூபா சொன்னாங்க.
சரி,
2400 ரூபாய்க்கு வாங்கினேன்.
2400.
400 ரூபா கூட தான்.
400 ரூபா, 600 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், 2 ரூபாய்க்கு வச்சேன்.
முதல் விலை எவ்வளவு வச்சீங்க? உடலை.
விடலை. 2600 ரூபாய்ன்னு தரல.
சரி, 2400.
2400 முடிஞ்சிருக்கு.
இன்னும் பால் செலவே நிறைய ஆகுமே.
வீட்டில் மாடுல பால் இருக்குது.
சரி,
அதனால தான் குட்டிக்கு விலை கூட தான் இருந்தாலும் பால் வேஸ்ட்டாக போகணும்னு வாங்கி போகிறோம்.
சரி. ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் இதுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும்?
அது எப்படியும் ஒரு 600 ரூபாய்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
600 பால். நமக்கு இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா, இல்ல ஒரு பொழுதுபோக்கா வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, லாபம் இருக்கும்.
இருக்கு,
இன்னும் ஒரு 10 நாள் வளர்ப்பு எக்ஸ்ட்ரா போகும், அவ்வளோதான்
அவ்வளவுதான், லாபம் இருக்கு.
லாபம் இருக்கும்.
ரைட்டு. கசவம் உண்டு ஐயப்பண்ண.
ஆமா,
என்ன ஆடி பெருக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆடு ஒரே பரவாயில்ல பரவாயில்ல இன்னைக்கு.
பரவாயில்ல.
ஆனா ஆடு நிறைய வந்து கொஞ்சம் சுமாரா ஓடிக்கு இருக்கு.
ரைட்டு. இந்த ரெண்டு குட்டி ஆடை சொல்லுங்க.
ஆமா
நல்ல பருவட்டான ஆடு, நல்ல புளியம்போர் கலரு, நல்ல மடுக்கட்டு.
ஆமா, இது 20.
ரைட். குட்டி எது இதுதானா?
ஆமா, ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி, பியூட்டி. என்ன விலையில கிடக்கு?
வாங்கின 23.
23,000. சரி
அதுக்கு வந்தாலும் கொடுத்துடலாம்னு நினைக்க ஒரு ஆள் கேட்டு போயிருக்காங்க.
சரி
ராமேஸ்வரத்துக்கு உங்க போன வச்சா ராமேஸ்வரத்துக்கு யாரு கேட்டிருக்காரு, அவர் தான் பேசியிருக்கேன். ரெண்டு கிடா குட்டி.
சரி. ரைட்.
அது ரெண்டு பொம்மரி.
கிடா குட்டி என்ன விலையில கிடக்கு? இந்த பெரிய கிடா
பெரிய கடை 25 ரூபா கொடுக்கும்.
25ன்னா கையில கொடுக்கலாம். பல்லு எப்படி இருக்கு?
ஆமா, பல்லு 6 பல்லு தான்.
6 பல்லு. ஆட்டுக்கு போட்டுக்கலாமா?
ஆமா, ஆட்டுக்கு தான்.
பிரமாதமா இருக்கு. மாட கொம்பு சூப்பர்.
ஆமா.
ஒரு கிடா ரெண்டு ஆடு.
இது கிடா, அது பின்னாடி ரெண்டும் ஆடு.
ரெண்டு ஆடு
என்ன மூணு பெரிய பெரிய உருப்படிகளா வாங்கியிருக்கீங்களே? மூணு பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்களே?
வளர்ப்புக்கு வாங்கியிருக்கோம்.
வளர்ப்புக்குன்னா இந்த பெருசு வாங்கினா நமக்கு லாபமான்னு கேக்குறேன்.
லாபம் தான்.
எல்லாரும் குட்டியை வாங்கி வளர்க்குறாங்க, நீங்க பெருசா வாங்கியிருக்கீங்களே, என்ன யோசனை?
குட்டினா கொஞ்சம் லேட்டாக இதுன்னா செனையாடை வாங்கிட்டு போறோம். செனையாடு.
ஓ, அது ரெண்டும் செனையாடா?
செனையாடு.
எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
ஒரு 4 மாசம் செனைன்னு சொல்லியிருக்காங்க.
பல்லுலாம் எப்படி இருக்கு ரெண்டுக்கும்?
அது வந்து பல்லு போடல, இது வந்து 6 பல்லு.
பல்லு போடல, 6 பல்லு.
ஆமா.
இந்த கடா என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது? பக்கத்துல வைங்க.
கிடா வந்து 14,500.
14,500. அந்த ரெண்டு ஆடும்
அது ரெண்டு ஆடு வந்து 24.
24.
ஆமா.
இந்த மாதிரி பெரிய சைஸ் வாங்கினாலும் நமக்கு லாபம் இருக்கு.
லாபம் லாபம் தான்.
உடனே கொஞ்சம் எவ்வளவு நாள்ல நம்ம போட்ட காசை எடுக்கலாம்?
இந்த இப்ப நமக்கு ரெண்டு குட்டி போட்டுச்சுனாக்கா ஒரு 6 மாசத்துல நமக்கு அந்த காசுல எடுத்துடலாம்.
காசை எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
கிடா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கிடா வந்து ஆட்டுக்காண்டி தான்.
ஆட்டு எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
நாங்க வந்து ஆடு நாட்டு ஆடு தான் வச்சிருக்கிறோம்ப்பா.
சரி, பக்கத்துல வைங்க.
இப்போதான் இந்த ஜாதி ஆடு வாங்கி போயிட்டு இருக்கோம்.
நாட்டாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா,
இதை போட்டு ஆடை மாத்தலாம்னு பாக்கீங்களா?
ஆடு மாத்திரம்.
ஒரு குட்டி ஆடு. இது குட்டி என்ன குட்டி?
குட்டி பொட்டை குட்டிண்ணே.
குட்டி பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க. என்ன ஒரு குட்டி ஆடு?
ஆமா, ஒரு குட்டி தான் பார்த்து தலையத்தா இருந்துச்சு.
சரி, எல்லாரும் ரெண்டு குட்டியா தான் பார்த்து வாங்குவாங்க.
வேற குட்டி வளர்ப்பு நல்லா இருக்கு. ஆடு
ஒரு குட்டி வாங்கினா லாபம் தானா?
நம்மளுக்கு ஒரு குட்டி தான் ராசி.
ராசி.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
விலை 13 ரூபா சொன்னாங்க.
சரி, 11.
11 பேசுறேன். 11.
ஆடி பெருக்குக்கு ஏதாட்டும் வாங்கணும்னு பார்த்து வாங்கிட்டீங்களா?
கரெக்டான வார்த்தை. அதுக்காண்டி தான் வாங்கினேன். ஆடி பிறகு எல்லாரும் நகை வாங்குவாங்க. நம்மளுக்கு இதான் நகை. நகை வாங்குறது ஒண்ணுதான், ஆடு வாங்குறது ஒண்ணுதான், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுதான்.
16,000 ரெண்டும் சேர்த்து 16,000க்கு.
ஆமா,
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வேடப்பட்டில இருந்து வரோம்.
ரைட். இது ரெண்டும் குறாலா கிடாவா?
ஒரு ஆள்.
ரெண்டுமே குறால்.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க வியாபாரி முதல்ல?
18,000 சொன்னாங்க.
18 சொல்லி 2000 ரூபா, குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கிறீங்க. என்ன குறால் வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இது அறுப்பு.
அறுப்புக்கு இட மதிப்பு அப்ப பார்த்துருப்பீங்களா?
ஆமா, அது 10 10 20 கிலோ வரும்.
என்ன பார்த்தீங்க?
முதல் தரும்.
20 கிலோ முதல் தேரும்.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கண்ணே, நாலாயிரத்துலேருந்து வரேண்ணே.
நாகலாபுரம்.
ஆமாங்கண்ணே.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
2 ஆடு வாங்கியிருக்கோங்கண்ணே.
2 ஆடு. இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கு ரெண்டு ஆட்டுக்கும்?
இது 6 பல்லுண்ணே, அது 8 பல்லுண்ணே.
சரி, 2 பல்லு.
ஆமாங்க, ரெண்டுமே சென்னை தானே.
இது சென்னையா இருக்கா? ரெண்டுமே சென்னை தான். எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க வியாபாரி?
ஆமாங்க, அது ஒரு 3 மாதம் இருக்குண்ணே.
சரி, 5 மாசம் இருக்கும்.
இது ஒரு 5 மாதம் இருக்கும்.
என்ன ரெண்டும் சென்னையா வாங்கிட்டீங்க, என்ன காரணம்?
சென்னையாக இருந்தால் தான் நல்லதுண்ணே.
நல்லதுன்னா
நம்ம சீக்கிரம் கொண்டு போய் நமக்கு குட்டியாகும், காசு பண்ண முடியுங்க.
காசு பார்க்க முடியும். இல்ல கடா குட்டிகள் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்களா?
கெடா குட்டி வாங்கினா ஆடா வாங்கினா ஆடும் நமக்கு மிச்சம். குட்டி வித்துட்டா ஆடு மிச்சம்னா
நமக்கு முதலாவே இருந்துக்கிடும்.
நம்ம குட்டி வளர்த்து நம்ம முதலாவே இருக்குங்கண்ணா. குட்டி நமக்கு லாபங்கண்ணா.
எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
அதனால ஆடா இருக்காங்க. நம்மகிட்ட ஒரு 15 ஆடு இருக்கு. 3 வருஷமா வளர்க்குறோம்.
3 வருஷம். ரைட். இது வந்து முழு நேர தொழிலா பகுதி நேர தொழிலா?
இது பகுதி நேரம் தாங்க.
இன்னொரு வேலை என்ன பாக்குறீங்க?
எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறோம்.
எலக்ட்ரிஷியன். அது கூட சேர்த்து இது வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, இது வீட்டில் இருக்கவங்க பார்த்து சாயந்தரம் மட்டும் மேய்ச்சலுக்கு போவாங்க.
மேய்ச்சல்ல போட்டிருக்கீங்களா எப்படி? போதும்.
ஆமாங்க, மற்ற நேரம் யாராவது வீட்டில் வச்சு யாராவது.
ரைட்.